Hello friends, welcome to Daily Vlog channel. இன்றைக்கி நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. வரப்போவே பார்த்திங்கன்னா Prawns, அப்புறம் கொஞ்சம் ஃபிஷ்ஷு இதெல்லாம் வந்து ஊர்லேருந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துட்டோம். எப்போவுமே ஊருக்கு போகிறப்போ ஒரு காருக்கு பின்னாடி ஒரு பக்கெட் எடுத்து வச்சுருவோம். ஏன்னா நல்ல ஃபிஷ் கிடைக்கிறப்போ அந்த ஐஸோடு அப்படியே நம்ம வந்து வச்சுக்கலாம் பக்கெட்டில். அப்போ தான் வந்து தண்ணி லீக் ஆகாது. பக்கெட் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டிங்கன்னா தண்ணி வந்து காருக்குள்ளே எங்கேயும் லீக் ஆகாமல் இருக்கும். அந்த ஸ்மெல்லும் வந்து காரில் எங்கேயும் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து டிக்கியில் வந்து ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டோ ஏதோ ஒரு பக்கெட் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து Prawn வாங்கிட்டு வந்தது வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டோம். ப்ரானில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா அதோட நீளமாக ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி இருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணுறப்ப வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ கட் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இதில் வந்து நான் வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு அவ்வளோதான் போட்டிருக்கேன். வேறு எதுவுமே போடல. இன்றைக்கி சரி Prawn thokku மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி ஒரு மேரினேஷன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு தொக்கில் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் எப்போவுமே வந்து என்னோடய இன்னொரு வீடியோ போட்டிருப்பேன் இந்த Prawn தொக்குக்காக. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தொக்கு செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இதிலே கொஞ்சம் நீங்கள் அரிசி மாவு போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் சேர்த்துட்டு லெமன் கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுடுங்க. அது போக கொஞ்சம் சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம வந்து இதே மாதிரி ஃப்ரைவாக பண்ணி அப்படியே கொடுக்கலாம். ஏன்னா அவங்க தொக்கு மாதிரியெல்லாம் சாப்பிடல அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி தொக்காட்டு பண்ணுறேன். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் ஃப்ரை பண்ணி எடுத்து வைக்கிறப்போ ரொம்ப ரோஸ்ட் பண்ண தேவையில்லை. ஒரு Prawn வந்து கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் அந்தளவுக்கு வேக வச்சிங்கனாலே Prawns வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போது சின்ன வெங்காயத்தில் தான் செய்ய போகிறோம். அதனால் நான் வந்து சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த சின்ன வெங்காயம் கருவேப்பிலையை போட்டுட்டு நம்ம தேவையான மசாலா தூளெல்லாம் போட்டுட்டு இந்த Prawns நம்ம வறுத்து வச்சுருக்கிறது இதில் போட்டுடலாம். சிம்பிளான ரெசிபி தான். பட் ஆனால் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வெறும் சாதம் ரசம் வச்சுட்டு இந்த சைடில் Prawn thokku வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து இப்போது சின்ன வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம்.
Prawns பொறுத்தளவுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கும். அந்த க்ளீனிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டைம் ரொம்ப எடுக்கும். பட் நீங்கள் வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். நம்ம ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் வச்சு கூட நம்ம செய்யலாம். ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ அந்த மசாலா வந்து கொஞ்சம் குக் ஆகிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற Prawns வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் பார்த்திங்கன்னா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் Prawns எடுத்து நம்ம அதில் போட்டு பெப்பர் தூவி இறக்கணும்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு, தொக்கு ரெடி ஆகிடுச்சு, அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா இதில் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா Prawns வந்து சேர்த்துக்கோங்க. அதுவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் குழம்பு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இதில் Prawns எடுத்து போட்டாச்சு. இது கொஞ்ச நேரம் அந்த கிரேவியில் வந்து கொஞ்சம் குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்குறப்ப நம்ம வந்து பெப்பர் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லோரும் கொஞ்சம் நான்வெஜ் எப்பவுமே சாப்பிட்டு பழகுனதுனால most of the days non veg செய்வாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து மீன் தலை ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க வந்து தலை செஞ்சுக்கிட்டாங்க. அது போக கொஞ்சமாக தக்காளி போட்டு ரசம் வச்சாச்சு. இது வந்து சக்கையில் பண்ணுற ஒரு ஐட்டம் தான், சக்கை புழுக்கு மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து நான் சொன்ன ஃபிஷ், இது ப்ரான் ஃப்ரை தான். ப்ரானும் ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணுறதுக்காக மேரினேட் பண்ணி வச்சுருக்குறோம். அது போக எங்கள் வீட்டில் குட்டீஸ் ஒரு ஆள் வந்து இது எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்காக கொஞ்சம் சிக்கன் ஃப்ரை. அது போக எப்பவுமே தயிர் வந்து மேண்டேட்ரியாக கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஒரு கப் தயிர், அவ்வளோதான்.
நம்ம Prawn thokkum சைட்லேயே ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, ஸோ ப்ளீஸ் அதை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.